Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதம் முடிந்து பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை. ஆக்சுவலி இந்த சனிக்கிழமை இந்த உலகத்தில் மிகவும் முக்கியமான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஒரு சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த சனிக்கிழமை பங்குனி அமாவாசையானது வருது. பங்குனி அமாவாசை மட்டும் இல்லாமல் இதே சனிக்கிழமை இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பயிற்சியானது நடக்க போகுது. ஒரே நாளில் இத்தனை எச்சரிக்கை வருவது ரொம்ப ஆபத்தாக சொல்லப்படுது. இந்த ஆபத்தான நாளில் பங்குனி அமாவாசையில் இவற்றை செய்தால் மிகுதியான பலன் உண்டு என்று பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலன் குறிப்பிடப்பட்டதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பங்குனி அமாவாசையில் எவற்றை செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பங்குனி அமாவாசையில் மெயினாக ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அதை கரெக்டாக நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயித்து விடலாம். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு முன்னோர்களுடைய அருள் வந்து தேவை. அவங்களுடைய ஆசி நமக்கு தேவை. அவங்க ஆசி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இல்லைனா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியாது. அதனால் பங்குனி அமாவாசையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நிறைய வீடியோவில் அமாவாசையில் என்னென்னலாம் செய்யணும், அப்புறம் கிரகணம் நடக்கிறதுனால எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த அமாவாசையுடைய சிறப்பை பார்க்கலாம் வாங்க. பனிரெண்டு மாதங்கள் கொண்ட தமிழ் வருட கணக்கில் இறுதியாக வரக்கூடிய மாதம்தான் பங்குனி மாதம். பங்குனி மாதம் என்பது பல ஆன்மீக திருவிழாக்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. மெயினாக இந்த மாதத்தில் வரக்கூடிய தினங்கள், திதிகள் அனைத்தும் சிறப்பானது என்று சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த வகையில் பங்குனி மாத அமாவாசை தினத்துடைய சிறப்புகளை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக தெரிந்து கொள்ள போகிறோம். குளிர்காலம் முடிந்து கடும் கோடை காலம் தொடங்குவதற்கான மாதமாக பங்குனி மாதம் இருக்குது. புரட்டாசி மாதம் எப்படி தெய்வீகமான மாதமாக கருதப்படுகிறதோ அதற்கு இணையான உன்னத மிகுந்த ஒரு மாதம்னா அது பங்குனி மாதம் ஆகும் என்று சொல்லப்படுது.
மற்ற எல்லா மாதங்களை போலவே பங்குனி மாதத்துலேயும் அமாவாசை தினம் வரும். இந்த தினம் அன்னைக்கு என்னென்ன செய்தால் நமக்கு மேலான பலன்கள் கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோ மூலிமா பார்க்குறோம். தொடர்ந்து பாருங்கள். பங்குனி மாத அமாவாசை தினத்தன்று காலையில் ஃபஸ்ட்டு எழுந்து குளித்து முடித்துருங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தக்கரை அல்லது குளக்கரைக்கு போங்க. அங்கே வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தாங்க. ஒருவேளை இந்த மாதிரி உங்களால் அன்று செய்ய முடியல, சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அப்படி பண்ண முடியலன்னா இந்த அமாவாசை திதியில் தர்ப்பணம் தர இயலாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள் எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக கொடுங்க. கொடுக்கறது மட்டும் இல்லாமல் யாசகர்களுக்கும் அன்னதானம் வந்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்தீங்கன்னாவே போதும். அப்புறம் குழந்தை பேர் இல்லாமல் தவிக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்தீங்கன்னா அந்த அம்மனுடைய அனுகிரகத்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களாக இருந்தீங்கன்னா தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான இந்த பங்குனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும். இப்படி அமாவாசையில் செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கி அடுத்து பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு காலத்தில் வளமை உங்களுக்கு பொங்கோன் பொங்கு பொங்கோ. ஸோ பங்குனி மாதம் ஒரு ஆன்மீக சிறப்புமிக்க மாதம் என்பது நம்மள பலர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாமல் இருந்திருப்போம். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் அறிஞ்சிருப்போம். இத்தகைய சிறப்புமிக்க பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் மேற்கொண்டவற்றை செய்தீங்கன்னா பித்ரு சாபம் குலசாபங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கள் பெறும். திருமண போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் நீடித்த தடை தாமதம் நீங்கும். உணவிற்கு கஷ்டப்பட்ட நிலை என்றென்று ஏற்படாமல் தடுக்கும். ஆக மொத்தத்தில் செல்வ நிலை உங்களுக்கு உயர்ற மாதிரி இந்த அமாவாசை வந்து இருக்க போகுது. இப்பேற்பட்ட இந்த அமாவாசையில் நான் இப்போ உங்களுக்கு ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இது கடனை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்கள் அமாவாசையில் நீங்கள் நான் சொல்கிற டைமில் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கடன் தீரும். என்ன பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். கடன் என்ற மூன்றெழுத்து சொல்லால் நம்மளுடைய வாழ்க்கையே மாறிவிடும் என்று கூறலாம். கடன் வாங்கினாலும் பிரச்சனை உண்டாகும், கடனாக பணத்தை கொடுத்தாலும் பிரச்சனை உண்டாகும். இதை பலரும் நம்மளுடைய வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்போம். ஆக்சுவலி ஒருவரிடம் இருந்து கை நீட்டி பணத்தை வாங்கிவிட்டோம் என்றால் அந்த கடனை திருப்பி செலுத்தும் வரைக்கும் நமக்கு அது ஒரு பெரிய சுமையாகவே இருக்கும். அதனால் நம்மளுடைய மானத்தையும் நிம்மதியும் இழக்க வேண்டிய சூழ்நிலை கூட உண்டாகும். இதேபோல் தன் யாருக்காவது நாம் பணத்தை கொடுத்து விட்டோம் அல்லது கடனாக கொடுத்து விட்டோம் என்றால் அவர்களிடமிருந்து கொடுத்த பணத்தை திரும்ப வருவதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிடும்.
வட்டிக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது சும்மா சாதாரணமாக வட்டியில்லா கடனாக கொடுத்தாலும் சரி, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வேண்டும் என்று போராடக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். இவை அனைத்தையும் தீர்ப்பதற்கு பங்குனி அமாவாசை என்பது நல்ல சிறப்பு மிகுந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நாம் இந்த ஒரு பரிகாரம் பண்ணணும். இந்த நாளில் நாம் ஒரு மண்பானையை வைத்து நான் சொல்லக்கூடிய முறையில் பரிகாரம் செய்யணும். அப்படி பரிகாரம் செய்தீங்கன்னா கொடுத்த பணமும் திரும்ப கிடைக்கும், கடனாக வாங்கிய பணத்தையும் திரும்ப அடைக்க முடியும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்வது என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை என்றதுமே அனைவருக்கும் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய நாள் என்று தெரியும். பலரும் இந்த தினத்தில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வோம். மிகவும் குறிப்பிடத்தக்க அமாவாசைகளை ஒன்றாக திகழ்வது பங்குனி அமாவாசை. இந்த பங்குனி அமாவாசை நாளன்று நம்ம செய்யக்கூடிய வழிபாடுமும் பரிகாரமும் பல மடங்கு நமக்கு பலனை தரும் என்றே கூற வேண்டும். அப்படி சிறப்பு மிகுந்த பங்குனி அமாவாசை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வருது. இந்த தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்ம வாழ்க்கையில் பணம் தொடர்பாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்து வைக்கும். அந்த பரிகாரத்தை இப்போ நாம் பார்க்க போகிறோம். இதற்கு நமக்கு ஒரு சிறிய அளவிலான மண்பானை வேண்டும். அதனால் முதல் நாளே கடைக்கு சென்று மண்பானையை வாங்கி கொள்ளுங்க. அவ்வாறு வாங்கும் பொழுது அதை மட்டும் வாங்காமல் அதனோடு வேறு ஏதாவது ஒரு மண் சம்மந்தப்பட்ட பொருளையும் சேர்த்து வாங்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த மண்பானையில் ஒரு டிக் மார்க்கை போட்டு வாங்குங்க. அப்பொழுதுதான் அது சுப காரியங்களுக்கு உகந்ததாக கருதப்படும். ஸோ இந்த மண்பானையை வாங்கி வீட்டிற்கு வந்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. அமாவாசை தினமான அன்று காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த மண்பானையில் சிறிது மஞ்சத்தூள், சிறிது குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் இவன் மூன்றையும் போட்டு மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வைத்து பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டும், கொடுத்த பணம் திரும்ப வர வேண்டும், நம்ம பிறருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொள்ளுங்க. இது பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும், செய்திடுங்க. பிறகு அருகில் அரச மரம் இருக்கக்கூடிய இடத்திற்கு இந்த பானையை எடுத்துக்கொண்டு செல்லுங்க. இதோடு இந்த பானையை வந்து நிறைய தண்ணீர் ஊற்றுவதற்கு தேவையான அளவு தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு செல்லுங்க. அதாவது பானை எடுத்துகிட்டு போகும்போது அந்த பானை நிறைய தண்ணீர் ஊற்றுவதற்கு தேவையான அளவு நிறைய தண்ணீரையும் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போனதை ஆலமரத்துக்கு அடியில் நாம் எடுத்து சென்ற பானையை வந்து புதைக்கக்கூடிய அளவிற்கு பள்ளத்தை நோண்டுங்க. பானை நிறைய தண்ணீர் ஊற்றி அந்த பள்ளத்திற்குள் வைத்து மண்ணை போட்டு அந்த பானையை வந்து மூடிவிடுங்க. பிறகு உங்களுடைய இரண்டு கைகளால் பானை புதைக்கப்பட்ட இடத்துல முழு மனதோடு உங்களுடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தொட்டு அந்த இடத்த வணங்குங்க. இப்படி ஒரு முறை மட்டும் இந்த பரிகாரத்தை முழு மனதோடு இந்த அமாவாசையில் செய்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் கடன் தொடர்பாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது தீர்வதற்குரிய வாய்ப்பை மகாலட்சுமி தாயார் அருள்வார் என்று கூறப்படுது.
ஸோ ஒரே ஒரு முறை முழு மனதோடு இந்த பானை பரிகாரத்தை இந்த பங்குனி அமாவாசை நாளன்று செய்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையில் கடன் என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் போய்விடும். நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கடன்லாம் இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.